வணக்கம், நான் ஈரோட்டிலேருந்து பேசுகிறேன். BlackandWhite Surya. எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளாக பேசலை, கொஞ்ச நாளாக போடலை. எனக்கு முட்டி வலி, எனக்கு அதனால் நான் போட முடியல, பேசவும் தோணலை. காலையில் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நாங்களும் சாப்பிட்டோம். இன்னும் மதியம் சமையல் பண்ணலை, இதுக்கு மேலே தான் பண்ணணும். சரி, சூடாக பண்ணலான்னு கொஞ்சம் லேட்டாக பண்ணலான்னு இருக்கேன். அப்புறம் ஜனவரி 26 26 பிறக்க போகுது. எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், எல்லோரும் உடம்பு நல்லா இருக்கணும், குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்கணும், நல்லா மழை பெய்யணும். அப்புறம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கூட்டு குடும்பம் நல்லதுன்னு சொன்னேன், இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கூட்டு குடும்பம் நல்லது தான். அதாவது வசதி வாய்ப்பு இல்லாத வரைக்கும் நல்லது. சில வசதி வந்ததுக்கப்புறம் ஒரு அண்ணாவுக்கோ ஒரு தம்பிக்கோ, இல்லை தம்பிக்கு வசதி வந்தோ இல்லை அண்ணாவுக்கு வசதி வந்தோ, யாருக்கு வசதி வந்தாலும் அவங்கவுங்க தனித்தனியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. ஏன்னா 4 பேர் 5 பேர் ஒன்றா இருந்து ஒருத்தர் வசதி இருந்து ஒருத்தர் வசதி இல்லாமல் இருந்தால் அது வந்து வெளியே பார்க்குறவங்களுக்கு நல்லதாக தோணும். ஆனால் வீட்டில் வந்து அவங்க ஒன்றா இருக்க மாட்டாங்க, ஒன்றா இருக்கவே முடியாது. தம்பி நல்லா வாங்கினாலும் அண்ணன் வாங்கினாலும் ஒருத்தர் சின்ன ஒரு மனஸ்தாபம் வரும், வராமல் இருக்காது. ஒரு நாள் எல்லாம் வரும். அவங்க அதனால் வந்து சில சமயத்தில் கூட்டு குடும்பம் அவாய்ட் பண்ணுறது எனக்கு அதான் தோணுது. எனக்கு ஆனால் அது வந்து ஒற்றுமையை கொஞ்சம் பாதிக்கப்படும். அவங்கவுங்க பசங்க அவங்க குழந்தைங்கெல்லாம் பெருசானதுக்கப்புறம் பசங்க பேச்சு தான் கேட்க வேண்டியது வரும், பிள்ளைங்க பேச்சு தான் கேட்க வேண்டியது வரும். அது சில மாற்றங்கள் வரும். அதனால் வந்து அண்ணன் தம்பிகளுக்குள்ள வேறுபாடு கண்டிப்பாக வரும். அதனால் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, எப்படியா இருந்தாலும் ஒன்றா இருந்தாலும் தனியாக இருந்தாலும் அண்ணன் தம்பி, அண்ணா தம்பி தான், அக்கா தங்கச்சி தான். சொல்கிறாங்களே வயிறும் வாயும் வேறு என்ன, அந்த மாதிரி அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்று தான். அது வந்து அவங்க தனியாக இருந்தால் அவங்க என்ன எதிர் ஒரு அடிமைப்படுத்தாமல் ஒரு அந்த மரியாதை என்றைக்கு கிடைக்கும். தம்பி அண்ணனை கொடுப்பாங்க, அண்ணன் தம்பி கொடுப்பாங்க, மரியாதையெல்லாம் எதுவும் குறவு இருக்காது. அது எதுக்கு சுதந்திரமாக அவங்க ஃப்ரீயாக அவங்கள விட்டுட்டு அவங்க இப்போ நம்ம வந்து ஒரு பறவையை கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுட்டு திறந்து விட்டா எப்படி போகும், அந்த மாதிரி இருக்குது. உள்ளே வச்சுட்டு வெளியே விட்றது. ஆனால் தனியாக இருக்கிறது அவங்க நல்லா அவங்கவுங்களுக்கு முன்னுக்கு வருவாங்க. சில குடும்பத்தில் ஒரு கட்டுப்பாடு இருந்து ரொம்ப இழுத்து பிடிச்சி கட்டுப்பாடு இருந்துட்டு அது வெளியே போனால் மனஸ்தாபன்றது எல்லாருக்கும் வரும். அது ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து தனியாக இருக்கிறது தான் எனக்கு நல்லதாக படுது. அது எனக்கு அப்படி தான் தோணுது. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். பெண் குழந்தைங்கள நான் இப்போவும் சொல்கிறேன், பெண் குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கணும். Amma கண் பார்வையிலே இருக்கணும். ஓரளவுக்கு குழந்தைங்க பெருசாக ஆனதுக்கப்புறம் நம்ம யாரையுமே வந்து அப்பா அக்காவோ அண்ணனோ தம்பியோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ தாத்தாவோ அப்படி அசல ஆளுங்க யார் வந்து நம்ம குழந்தைங்கள கூப்பிட்டு போனாலும் வந்தாலும் நீங்கள் உங்கள் கண்ணடியிலே வச்சுக்கோங்க, அனுப்பக்கூடாது, பார்க்கக்கூடாது. நம்ம பெரியம்மா அண்ணா, பெரியம்மா பையன் தான், சித்தப்பா பையன் தான், அண்ணன் தான், தம்பி தான்னு அந்த வேலையே வச்சுக்கூடாது. நாம் கண் பார்வையிலே நம்ம குழந்தைங்க இருக்கணும். இப்போ வந்து ஆண் வர்க்கத்துக்கே காம வெறின்றது அதிகமாக போகுது. 50 வயசுலேருந்து 40 வயசுல இப்போ பேப்பர் படிக்க முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் பேப்பர் படிக்க முடியல, ஃபோனை பார்க்க முடியல, குழந்தைங்கள ரொம்ப அதிகமாக ஆகுது. அதனால் வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, குழந்தைங்கள வந்து தாய், பெற்ற தாய், வீட்டில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒழுங்காக பெண் குழந்தைங்கள ஒழுங்காக பார்த்துக்கணும். அதான் நான் சொல்ல விரும்புகிறேன். வணக்கம்.